வணக்கம், வாங்க, welcome to SAIKANDHI Kitchen. இன்றைக்கி நாம் ரவா வச்சு ஒரு அல்வா செய்ய போகிறோம். இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கு வந்து தேவையான பொருட்களை ஃபஸ்ட்டு பார்த்துடலாம். ஒரு 150 கிராம் ரவா எடுத்திருக்கேன். 100 கிராம் தேங்காய் துருவல் எடுத்திருக்கேன். 200 கிராம் பாகு வெல்லம் எடுத்திருக்கேன். இதுக்கு தேவையான ஏலக்காயை பவுட்ரு பண்ணி வச்சுருக்கேன். நெய் வந்து நம்ம வந்து தேங்காய் துருவல் யூஸ் பண்ணுறோங்க, தேங்காய் பால் எடுத்து யூஸ் பண்ணுறோங்கிறதுனால இது நெய் கம்மியாக எடுத்திருக்கேன். முந்திரி பருப்பு ஒரு 10 கிராம் எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து பாதாம் பருப்பு அப்படி துருவி வச்சுருக்கேன். நீங்கள் இது தேவையான அளவு எடுத்துக்கோங்க. இது வந்து நான் இப்போ வந்து ஏற்கனவே ஒரு 2 மணி நேரத்துக்கு முன்னாலேயே நான் ரவாவை அப்படி ஊற வச்சு வச்சுருக்கேன். ஏன்னா நம்ம ரவாவை அரைச்சி மிக்சியில் அரைச்சி நம்ம வந்து பால் எடுத்து தான் நம்ம அதை செய்ய போகிறோம். தேங்காயும் பால் எடுத்து தான் செய்ய போகிறோம். இது வந்து இதனால் இப்போ வந்து இதை வந்து அரைச்சிட்டு வந்துடலாம். மிக்சியில் அரைச்சிட்டு வந்துடலாம். அரைச்சி பால் எடுத்துகிட்டு வந்துடலாம். அதுக்கு முன்னால் நம்ம அடுப்பை பற்ற வச்சு வெல்லத்தை வந்து பாகு காய்ச்சிடலாம். வெல்லம் மூழ்கிற அளவு தண்ணி ஊற்றினா போதும். இப்போ இந்த வெல்லத்தை போட்டுக்கலாம். இது கரைஞ்சி வடிகட்டிட்டு ஏன்னா இதில் மண் எதுவும் இருக்கும். எப்போதும் வெல்லம் வாங்கினா நீங்கள் இந்த மாதிரி கரைச்சிட்டு வடிகட்டிட்டு அதுக்கப்புறம் யூஸ் பண்ணுங்கள். இது ஒரு 10 நிமிஷம் தான் ஆகும். அதுக்குள்ளே இது கரைஞ்சிடும். இது வந்து பாகுலாம் காய்ச்ச வேண்டியதில்லை, கரைஞ்சால் போதும். இது வந்து நம்ம தேங்காய் துருவல் சேர்க்கறதுனால நெய் வந்து ரொம்ப அதிகமாக சேர்க்க வேண்டியதில்லை. கம்மியான நெய் ஊற்றினா போதும். ரெண்டாவது தேங்காய் வந்து ரொம்ப உடம்புக்கு நல்லது. அந்த ரவாவோட மிக்ஸ் ஆகி வரப்போ ரொம்ப டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இது கரையட்டும் கொஞ்ச நேரம். பாகு ரெடி ஆகிடுச்சு. இப்போ வந்து இதை ஃபில்ட்ரு பண்ணிக்கலாம். ஃபில்ட்ரு பண்ணிவிட்டு ரவா வந்து நம்ம மிக்சியில் அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ வெல்லத்தை வந்து நம்ம வடிகட்டியாச்சு. நம்ம கொதிக்க வச்சிருந்த வெல்லத்தை இந்த மாதிரி வடிகட்டி ஃபில்ட்ரு பண்ணி வச்சுக்கலாம். இப்போ அடுத்து தேங்காயை இது ரவாவும் நம்ம மிக்சியில் அரைச்சிட்டு வந்துடலாம்.
கரைச்ச வெல்லம்.
என்னம்மா இப்போ வந்து வெல்லம் வந்து நல்லா கரைஞ்சிருச்சு. அதை வடிகட்டி வச்சுக்கலாம். அதில் உள்ள மண் தூசு எல்லாம் வந்து நம்ம ஃபில்ட்ரு பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ ரெடியாக எடுத்து வச்சாச்சு. இப்போ நம்ம போய்ட்டு அந்த ரவா வந்து மிக்சியில் அரைச்சிட்டு வந்துடலாம். நான் ஒரு பெரிய மிக்சி ஜாரில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அரைச்சிக்கோங்க.
இதுக்கு ஒரு அரை டம்ளர் தண்ணி ஊற்றி தேவையான அளவு அரைக்கிற அளவு ஊற்றிக்கோங்க. ஏன்னா நம்ம ஃபில்ட்ரு பண்ணி அளந்து தான் நம்ம போட போகிறோம். இப்போ மிக்சியில் அரைச்சிட்டு வந்துடுறேன். இப்போ அதே பாத்திரத்தில் நம்ம தேங்காயை நம்ம அரைச்சிட்டு வந்துடலாம். தேங்காய் அரைச்சிட்டு வந்து கொஞ்சம் வெந்நீர் வச்சு அதை நம்ம ஃபில்ட்ரு பண்ணிக்கலாம். இப்போ வந்து தேங்காயை நம்ம பேஸ்ட்டாக அரைச்சிட்டு வந்தாச்சு. அதில் கொஞ்சோண்டு வெந்நீர் ஊற்றி பால் எடுத்துக்கலாம். ரவாவும் அதே மாதிரி அரைச்சிட்டு வந்துட்டோம். ரெண்டையும் நம்ம ஃபில்ட்ரு பண்ணி எடுக்கணும், பாலாக எடுக்கணும். இப்போ ஆஃப் பண்ணிடலாம். இப்போ அதில் கொஞ்சோண்டு வெந்நீர் ஊற்றினா நல்லா உங்களுக்கு அதில் உள்ள பால் எல்லாமே கக்கிடும், வெளியில் வந்துடும் எல்லா பாலும். நீங்கள் சும்மா பச்சை தண்ணி ஊற்றுனீங்கன்னா தேங்காய் பால் வந்து விடாது. எப்போ நீங்கள் தேங்காய் பால் எடுத்தாலும் அந்த மாதிரி வெந்நீர் ஊற்றுனீங்க, நல்லா சூடாக்கி தண்ணி அதில் ஊற்றிட்டீங்க அப்படின்னா நல்லா இதாகிடும், பால்லாம் வெளியே வந்துடும். இப்போ வந்து நம்ம இதை ஃபில்ட்ரு பண்ணி வச்சுக்கலாம். இப்போ வந்து இந்த பாலை வந்து ஃபஸ்ட்டு வடிகட்டிடலாம். ரெண்டும் ஒன்றாவே வடிகட்டிடலாம். தேங்காய் பாலை ஒரு மெலிசான ஒரு துணி போட்டு வடிகட்டிக்கலாம். இன்னும் கொஞ்சம் தண்ணி எடுத்துக்கலாம். மறுபடியும் நம்ம அதில் போட்டு இன்னும் கொஞ்சம் தண்ணி எடுத்துக்கலாம். ரெண்டு பால் புழிஞ்சிக்கலாம். ஏன்னா இப்போ நம்ம தேங்காய் பாலில் செய்கிறதுனால நமக்கு நெய்யோட அளவு வந்து குறையும். இப்போ நம்ம தேங்காய் பால் புழிஞ்சி செய்கிறதுனால நெய்யோட அளவு குறையும், டேஸ்ட்டு வந்து நல்லா இன்க்ரீஸ் ஆகும், நல்லாயிருக்கும், டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும் இதில். இப்போ நம்ம அந்த ரவா வந்து வடிகட்டிடலாம். இதிலே ரவா வடிகட்டிடலாம். ரவா வந்து நல்லா நைட்டே நீங்கள் ஊற வச்சதுனால நல்லா அது வந்து இதாகிடுச்சு, அரைப்பட்டிருக்கு. நல்லா ஈஸியாக பால் வடியுது. சக்கை வந்து அதிகமாக இருக்காது. இந்த மாதிரி வடிகட்டிக்கோங்க. இந்த மாதிரி பெரிய ஃபில்டரில் நம்ம அதை ஊற்றி நல்லா வடிகட்டிடுறோம். அதுக்கு அடுத்து தண்ணி, அந்த பால் வந்து நம்ம துணி மெலிசான துணி போட்டிருக்கோம், அதை அப்படியே நம்ம புழிஞ்சிடலாம்.
இப்போ வந்து பாத்திரம் காஞ்சிச்சு. நம்ம எடுத்து வச்ச சர்க்கரை கரைச்சி வச்சுருக்கோம்ல, அதை வந்து நம்ம இதில் ஊற்றிடலாம். இதில் ஊற்றிட்டு இந்த பால் நம்ம எடுத்து வச்சுருக்கிற பால், தேங்காவும் இப்போ தேங்காய் தனியாக அரைச்சி பால் எடுத்துருக்கோம், ரவா தனியாக பால் எடுத்துருக்கோம். ரெண்டும் வந்து இதில் வந்து நம்ம ஊற்றிட்டோம். இப்போ வந்து இப்போ கொதிச்சுக்கிட்டே கொதிக்க வேண்டியதுதான். இது வந்து திக்காகணும், கொஞ்சம் டைம் எடுக்கும். ஆனால் அடியெல்லாம் பிடிக்காது. நல்லா ஃபுல் ஃப்ளேம்லேயே நீங்கள் வச்சு இதை வந்து பண்ணலாம், கிண்டலாம். தேங்காய் வந்து நம்ம அரைச்சி பால் எடுத்து ஊற்றிருக்கிறதுனால இது வந்து அடி பிடிக்காது. அதுலேருந்து எண்ணெய் வரும்ல, அதனால் வந்து அது அடி பிடிக்காது, நல்லாயிருக்கும். நீங்கள் ஃபுல் ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா கொதிக்க விடலாம். ஒரு 20 நிமிஷம் ஆகும். இது எல்லாத்தையும் நீங்கள் ஊற வச்சு அரைச்சி பால் எடுத்து ரெடியாக வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா சீக்கிரம் செஞ்சிடலாம். ஃப்ளேமில் வச்சுட்டு மறுபடியும் நம்ம வந்து சிம்மில் வச்சுக்கணும். இது இப்போ நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இது வந்து இறுகி கட்டியாக வரணும், நமக்கு பாத்திரத்தில் ஒட்டாத அளவுக்கு வரணும். அந்த அளவு நம்ம வந்து கிண்டிக்கிட்டே இருக்கணும். நெய் அதிகமாக போடணும் அப்படிங்கிறவங்க நீங்கள் தேங்காய் பால் இல்லாமல் கூட வெறும் இது ரவா வச்சு கூட செய்யலாம். ஆனால் நெய் வந்து ஒரு டம்ளர் நெய் போடணும். இப்போ நீங்கள் தேங்காய் பால் யூஸ் பண்ணீங்க அப்படின்னா அளவு கம்மியாயிடும். ரெண்டாவது வாசனையும் நல்லாயிருக்கும். இந்த தேங்காய் பாலோட ஸ்மெல்லு ரொம்ப சூப்பராக இருக்கும். 2 நாளைக்கு கெட்டு போகாது. அதனால் கம்மியான தண்ணி வச்சிட்டிங்கன்னா உடனே கட்டி ஆகிடும். நீங்கள் தேவையான அளவு தண்ணி ஊற்றி அரைக்கிறீங்கல்ல, அந்த வாட்டரே போதும், கரெக்டாக இருக்கும். இதில் வந்து நம்ம கலர் கலக்கலை, அதனால் வந்து நம்ம அந்த இன்ஸ்டன்ட் காஃபி பொடி கொஞ்சோண்டு போட்டுட்டிங்க அப்படின்னா அந்த கலர் வந்து நம்ம அல்வா கலரு நல்லா பார்க்கறதுக்கு வந்து கலர்ஃபுல்லாக இருக்கும். நான் வந்து இந்த கேரமல் பண்ணி போடலைல்ல, அதனால் வந்து கேரமலைஸ் பண்ணி போடலை.
கேரமலைஸ்.
அதனால் நான் வந்து கொஞ்சம் காஃபி பவுடர் இன்ஸ்டன்ட் நம்ம ரெகுலராக வீட்டில் யூஸ் பண்ணுற காஃபி பவுடரில் ஒரு அரை டீஸ்பூன். எதுவுமே வாசனை எதுவுமே வராது, நல்லாயிருக்கும். உங்களுக்கு அந்த முந்திரி பருப்பு அந்த அல்வாவோட வாசனையில் இந்த காஃபி தூள் வாசனை வராது. ஆனால் ரொம்ப கலர்ஃபுல்லாக நல்லாயிருக்கும். கலர் தேவையில்லைங்கிறவங்க ஸ்கிப் பண்ணிக்கோங்க. வேணால் கலர் வேணுங்கிறவங்க இதை இந்த காஃபி பொடி யூஸ் பண்ணுங்கள், நல்லாயிருக்கும்.
இப்போ நம்ம இந்த காஃபி பொடி போட்ட பிறகு கலர் கொஞ்சம் டிஃப்ரெண்ட் ஆகிடுது. இது வந்து கொதிக்க கொதிக்க உங்களுக்கு வந்து வேக வேக நல்ல ஒரு கலர்ஃபுல்லாக வரும் அல்வா. நம்ம ஃபுட் கலர் எதுவும் யூஸ் பண்ணாமல் இருக்கிறதுக்காக நம்ம செய்கிறோம். இது இந்த கலர் வரணும்னா நம்ம ஜீனியை வந்து கேரமலைஸ் பண்ணுறாங்கல்ல, அந்த மாதிரி பண்ணக்கூடாது. நம்ம இயற்கையாக நம்ம செய்யணும். அது ஜீனியே கெமிக்கல் தான். அதில் நம்ம வந்து கருக்கி செய்கிறதுனால, அது வறுபட்டு செய்கிறதுனால அது ஆரோக்கியமாக தெரியல. அதனால நான் இந்த மாதிரி செய்கிறேன். நான் ஏற்கனவே செஞ்சு சாப்பிட்ருக்கோம் நாங்கள், ரொம்ப டேஸ்ட் நல்லா இருந்தது. அதுக்காக தான் நாங்கள் இந்த வீடியோ போடுறேன். எங்கள் வீட்டில் எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சதுனால தான் இதை வந்து சரி எல்லோரும் சாப்பிடட்டும் அந்த மாதிரி. இப்போ நம்ம ஏலக்காய் பொடி போட்டுக்கலாம். தேவையான ஏலக்காய் பொடி ஏற்கனவே நான் ஏலக்காய் பவுடர் பண்ணி வச்சுருக்கேன். இதுக்கு நம்ம எதுவும் பாகுபதம் எதுவும் தேவையில்லை. சும்மா சர்க்கரையை நம்ம வெல்லத்தை கரைச்சிட்டாலே போதும். கொஞ்சம் தண்ணி அதிகமாக போனால் கூட நீங்கள் கவலைப்பட வேண்டியதில்லை. அது வந்து நல்லா சுருண்டு வெந்து வரப்போ அல்வா வந்து நல்லா டேஸ்ட்டாக தான் இருக்கும். ரொம்ப நாள் வச்சுருந்தாலும் கெட்டு போகாது. ஒரு கப்பு நம்ம ரவா எடுத்தோன்னா நிறைய வரும், கண்டென்ட் நிறைய இருக்கும். நான் 100 கிராம் தான் எடுத்திருக்கேன், 150 கிராம் எடுத்திருக்கேன். கால் கிலோவை தாண்டியே உங்களுக்கு அல்வா வரும். நம்ம செஞ்ச பிறகு நம்ம மெஷர் பண்ணி பார்க்கலாம் எவ்வளோ வந்திருக்குன்னு. கொஞ்சோண்டு நெய் ஊற்றிக்கலாம் வாசனைக்காக. அடுத்து நம்ம இந்த முந்திரி பருப்பு இதெல்லாம் நம்ம வறுத்து அதில் போட்டுடலாம். இதில் கொஞ்சோண்டு நெய் ஊற்றி நம்ம இது பண்ணிக்கலாம். இப்போ வந்து இதில் வந்து நம்ம முந்திரி பருப்பை நெய்யில் வறுத்து போடணும். இன்னும் கொஞ்சம் கட்டியாகணும். இப்போ வந்து அல்வா நல்லா வெந்துருச்சு. இப்போ வந்து நம்ம இன்னொரு பாத்திரத்துக்கு நம்ம மாற்றிடலாம். இந்த பதம் சரியான பக்குவம்.
நல்லா கெட்டியாயிடுச்சு. இது ஆறுனா நம்ம இன்னும் கட்டியாகும். இது சரியான பக்குவம். இதில் வந்து நம்ம இன்னொரு பாத்திரத்தில் மாற்றிடலாம். அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இது வந்து பாத்திரத்தில் ஒட்டாத பக்குவம். இதில் இப்போ நம்ம நறுக்கி வச்சுருக்கோம்ல பாதாம் பருப்பு, அது வந்து போட்டுக்கலாம்.
போதும் போதும், சென்டரில் விட்டுரு.
இப்போ வந்து சூப்பரான ரவா அல்வா ரெடி ஆயிடுச்சு. இது வந்து ரவா, தேங்காய், நம்ம வெல்லம், கம்மியான அளவு நெய். இதில் வந்து சூப்பரான ஒரு அல்வா ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து சாப்பிட்டு பார்த்து டேஸ்ட் எப்படி இருக்குது, செஞ்சு பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். கமெண்ட் பாக்ஸில் எழுதுங்க. அப்போ தான் நான் வந்து வீடியோ போடும்போது ஆர்வத்தோடு இன்னும் பிரைட்டான ஒரு வீடியோவாக போடுவேன்.